கோவை சூலூரில் பிரபல சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடை தனது மூன்றாவது கிளையை துவக்கியது. சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களுக்கும் மேலாக சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தனக்கென தனி வாடிக்கையாளர்களை கொண்டு இயங்கி வருகிறது. அசைவ உணவு பிரியர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள சேலம் ஆர் ஆர் பிரியாணி கோவையில் தனது மூன்றாவது கிளையாக சூலூர் பகுதியில் துவங்கியது. முழுவதும் குளிரூட்டப்பட்ட இரண்டு தளங்களை கொண்ட புதிய கிளையை சேலம் ஆர் ஆர் பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் திறந்து வைத்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு முதல் இரண்டு நாட்கள் இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகவும், பார்ட்டி பக்கெட் பிரியாணி இருபது சதவீதம் சலுகை விலையிலும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசமாக வழங்கப்படுகிறது. புதிதாக துவங்கப்பட்ட சூலூர் பகுதி கிளையில் அசைவ பிரியர்கள் வரிசையாக நின்று ஆர்வமுடன் பிரியாணி பார்சல் வாங்கி சென்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சேலம் ஆர் தமிழ்ச்செல்வன். முதல்ல எங்களுடைய ஊடகத்துறைக்கு, பத்திரிகையாளர்களுக்கு முதல் நன்றியை நான் பதிவு செய்து கொள்கின்றேன். தொடர்ந்து எங்களுக்கு அன்பையும் இந்த மாதிரி வரவேற்பையும் கொடுத்து வாய்ப்புகளை கொடுத்து எங்களுடைய செய்திகளை ஒளிபரப்பும் உங்களுக்கு உங்களுடைய கரங்களுக்கு அன்பு நன்றி காணிக்கை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொஞ்சம் தமிழ் கொங்கு மா மாநகரிலே ஏற்கனவே நாங்கள் கோயம்புத்தூரில் பதிவு செய்திருந்தாலும் சூரில் இந்திய பயிற்சி இராணுவ தளத்தின் அருகிலேயே சூலூரில் அந்த கடையை சுரேந்தர் சார் அமைச்சிருக்கிறார். இந்த கிளையை அவர் அவருடைய மேனேஜர்கள் அண்ணன் ஜான்சன் அவர்கள், நம்ம நான் சார் பேர் பாய் ரியாஸ் பாய்க்கு இவங்கெல்லாம் இரவும் பகலுமாக பாடுபட்டு மிக அற்புதமான கலை வண்ணத்தில் எவ்வளோ நிறைய பேர் நான் பிரியாணிக்கு செலவு செய்ய மாட்டேன்.
ரியாஸ் பாய்.
என் கடை சென்னை பொறுத்தவரை உங்களுக்கெல்லாம் அறிந்தது தான். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, மக்கள் இங்கெல்லாம் ரசிக்கத்தன்மை உள்ளே வந்தால் ஒரு ரசிப்புத்தன்மை வேணும்னு மிக பிரமாண்டமான ஒரு கோடிக்கணக்கான ரூபாயில் டெக்கரேஷன்லாம் பண்ணி ஒரு பெரிய மனசை அவர் பயன்படுத்தி மக்களுக்காக அது பண்ணியிருக்காரு. மக்கள் கொடுக்குற அந்த அன்பு ஆதரவும் எனக்கு மிகவும் உற்சாகத்தையும் இன்னும் இன்னும் உழைக்க வேண்டுங்கிற எண்ணத்தையும் தோற்றுவித்தே கொண்டிருக்கிறது. அதனால தான் என் வாழ்நாளில் நான் நம்ம இளைஞர்கள், நம்ம தமிழ் பிள்ளைகள் என்றைக்கும் சோர்ந்து போயிடக்கூடாது. அந்த சோர்ந்து போகிற இடம் வந்தால் என் வாழ்க்கையை பாருங்கிறதுக்காக தான், என்னை போன்ற ஒரு வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் அனைத்து நான் டீ கிளாஸ் கழுவனத்துலேருந்து, தள்ளுவண்டி தள்ளனத்துலேருந்து, பட்ட கஷ்டங்கள்லேருந்து, அவமானங்கள்லேருந்து நான் பதிவு செய்ய காரணம், எந்த இடத்துலையும் நம்ம பிள்ளைகள் நான் வருங்காலத்தில் தோண்டு போயிடக்கூடாது. தொழிலுன்னு செய்யும் போது நம்ம வெற்றின்னு ஒன்று அடையாளம் படுத்தணும்னா கஷ்டங்கள் இல்லாமல் எதையும் அடைய முடியாது. எல்லா உயிரினங்களும் போராடி போராடி ஆயிரம் விதைகள் ஒரு மரத்தில் பூமியில் விழுந்தாலும் சில விதைகளே மரமாகிறது போல் நம்மளுக்கும் சோதனைகள்லாம் உண்டு மனித வாழ்க்கையில். அந்த இக்கட்டான நேரத்தில் மனம் சோர்ந்து போகாமல் உங்கள் ஆயுசு, இளைஞர்களுக்கு நான் ஒன்று சொல்லுவேன், எழுபது வயசில் ஒரு மனிதன் தோத்தா கொஞ்சம் கவலைப்படலாம், நீ எப்படா எந்திரிக்க முடியும்னு. இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசெல்லாம் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மனசை தோண்டு விடக்கூடாது. மீண்டும் மீண்டும் நம்ம ஆயுசு காலங்கள் கையில் இருக்குது. ஒரு தோல்வி என்பது இனி அடுத்தது சிறப்பாக செய்ய போகிறோங்கிறதுக்கு தான் அர்த்தமே தவிர அது தோல்வி கிடையாதுங்கிறதும் என்னுடைய என் வாழ்க்கையிலையும் கருத்து. நானும் ஒரு தள்ளுவண்டியை தொடங்கும் போது ஒரே நாளில் ஜெயிச்சுடலை. ஃபஸ்ட்டு இட்லி பூரி தொடங்கினேன். நான் ஓப்பனாக சொல்லுங்க, இட்லி பீஃப் பிரியாணி தான் நான் ஃபஸ்ட்டு பீப்பு வறுவல் இட்லி கடை தான் தொடங்கினேன். அதுக்கப்புறம் சைவத்தில் தொடங்கினேன் தள்ளுவண்டியிலேயே. அதுக்கப்புறம் தான் பிரியாணி.